தொழிற்பெயர் அப்படின்னா தொழிலை குறிக்கக்கூடியது தொழிற்பெயர். ஈஸியா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அந்த பெயரிலேயே அதற்குரிய அர்த்தம் என்ன சொல்ல வராங்களோ அதை அந்த பெயருக்கு அதையே வந்து பெயரா சூட்டியிருப்பாங்க. தொழிற்பெயர் பாருங்க, தொழிலை குறிக்கக்கூடியது தொழிற்பெயர். இது எண், இடம், காலம், பால் இது எதையுமே குறிப்பிடாது. உதாரணத்துக்கு பாருங்க, நடத்தல் அப்படின்றது ஒரு தொழில். இந்த தொழிலை யாரு செஞ்சாங்க, எங்க செஞ்சாங்க, எப்ப செஞ்சாங்க, எப்ப செய்ய போறாங்க, இப்படி எதையுமே உணர்த்தல. இடத்தை உணர்த்தல, எந்த காலத்துல செய்ய போறாங்கன்றது உணர்த்தல, பாலை உணர்த்தல. ஆக இப்படி வரக்கூடியது தொழிற்பெயர். இந்த தொழிற்பெயர்கள் விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வினை அடியோட வினை அடின்றது ஒரு சொல்ல பிரிக்கும் பொழுது முதல்ல வரக்கூடியது பகுதி, கடைசியா வரக்கூடியது விகுதி. அப்ப பகுதி வினையடினா முதல்ல, விகுதி அப்படின்னா கடைசியா வரக்கூடியது. இங்க நடத்தல் அப்படின்றாங்க. நட அப்படின்றது வினையடி, தல் அப்படின்ற இந்த விகுதி வந்து சேர்றதுனால நடத்தல் அப்படின்ற ஒரு தொழிற்பெயர் உருவாகுது. வாழ் அப்படின்றது ஒரு வினையடி, இதோட கை அப்படின்ற இந்த விகுதி வந்து சேர்றதுனால வாழ்க்கை அப்படின்னு மாறுது. சரி, இப்போ இந்த வினையடி இந்த ஒரு விகுதி மட்டும்தான் வந்து சேருமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. இந்த வினையடியோட நிறைய விகுதிகள் வந்து சேரலாம். உதாரணத்துக்கு இங்க வாழ்க்கை எடுத்துக்கோங்க, கையின்ற விகுதி வந்து சேர்ந்திருக்கா? இதோட தல் அப்படின்ற விகுதி சேர்த்தா என்ன வரும்? வாழ்தல். இந்த மாதிரி வெவ்வேறு விகுதிகள் வந்து சேரும் ஒரு வினையடியோட. இது விகுதி பெற்ற வினையடி. அடுத்தது எதிர்மறை தொழிற்பெயர். எதிர்மறை அப்படின்னாலே இந்த பொருள்லையே பெயர் இருக்கு. தொழிற்பெயர்னா தொழிலை குறிக்கக்கூடியது தொழிற்பெயர். எதிர்மறை தொழிற்பெயர்னா இந்த தொழிலை செய்யக்கூடாது அப்படின்னா செய்யறது, செய்யணும் அப்படின்னா செய்யாம இருக்கிறது. இதுதான் எதிர்மறை தொழிற்பெயர். எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழிற்பெயர். கேள்வியிலேயே பதில் இருக்கு. எதிர்மறை தொழிற்பெயர் என்றால் என்ன? எதிர்மறையான பொருளில் வருவது எதிர்மறை தொழிற்பெயர். ரொம்ப சிம்பிள். எப்பவுமே ஒன்று நினைவு வச்சுக்கோங்க, நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த பெயரிலேயே அதற்கான விளக்கங்கள் இருக்கு. அதனால நம்ம தெளிவான மனநிலையோடு இதை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப சுலபமா புரியும். சரி, இப்போ இங்க நடவாமை, நடத்தல் அப்படின்றது ஒரு தொழிற்பெயர் இல்லையா? நடவாமை, கொல்லாமை, கொல்லுதல், கொல்லாமை, இப்படி எதிர்மறையா வரக்கூடியது எல்லாம் எதிர்மறை தொழில் பெயர். இங்க உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ். எடுத்த உடனே கேள்வித்தாளில் கேட்குறாங்க, வினைய வினையடி எது, விகுதி, வினையடி பெற்ற தொழில் பெயர்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது அப்போ அப்படி கேட்கும் பொழுது இங்க பாருங்க, அம், கை, ஐ, உ, பு, இதெல்லாம் இந்த விகுதியா இந்த கடைசியா வந்ததுன்னா இது எல்லாமே தொழில் பெயர் அப்படின்றத நம்ம மார்க் பண்ணிடலாம். இங்க பாருங்க, தல், ஈ, தல் வருதா? அல் அப்படின்றது வருதா? அல் என்ற விகுதி வருதா? அப்புறம் கை என்ற விகுதி, தல் என்ற விகுதி, அதே மாதிரி அம், கை, ஐ, உ, இதெல்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்ததுன்னா அது தொழிற்பெயர் அப்படின்றத நம்ம குறிப்பிடலாம். எதிர்மறை தொழிற்பெயர் அப்படின்றத எப்படி குறிப்பிடுவீங்க? நடத்தல்னா நடவாமை, கொல்லுதல்னா கொல்லாமை, இப்படி ஆப்போசிட்டா வரக்கூடியது எல்லாமே எதிர்மறை தொழிற்பெயர் அப்படி சொல்லுவாங்க. சரி, முதநிலை தொழிற்பெயர் விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழிற்பெயராக முடிதலை குறிக்கும். அதாவது இங்க பார்த்தீங்கன்னா இந்த பகுதியோட விகுதி வந்து சேரும் பொழுது அந்த தொழில் பெயர் அப்படின்றத பார்த்தோம் இல்லையா? இப்போ என்ன நடக்குது இங்க? விகுதியே வராதான், அந்த பகுதி மட்டுமே அந்த தொழிலை குறிக்குமா. தொழிலை குறிக்கிறதுக்கு இந்த பகுதி விகுதி ரெண்டும் வந்து சேரணும்னு பார்த்தோம் இல்லையா? ஆனா இங்க முதல் நிலை தொழில் பெயர் திரிந்த தொழில் பெயர் சாரி முதநிலை தி தொழில் பெயர் அப்படின்னு சொன்னா விகுதியே வராது. அந்த கடைசி பகுதி நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த கடைசி பகுதியே வராது. முதல்ல இருக்கக்கூடிய அந்த பகுதியோடவே முடிஞ்சிடும். அதுவே என்ன தொழிலை செய்யறாங்க அப்படின்றத சொல்லிடும். உதாரணத்துக்கு தட்டு, உரை, அடி. அடினா அடி அப்படி சொல்லலாம். உரைனா பேசு, சொல்லு அப்படின்னு அர்த்தம். தட்டுனா தட்டுறது. இப்படி அந்த தொழிலை விகுதி வராமலேயே சொல்லி முடிச்சிடுமா. இது முதல்நிலை தொழிற்பெயர். அதாவது அந்த பகுதி மட்டும்தான் இருக்கும், அதோடைய விகுதி அப்படின்றது வராது. ஆக இது வந்து முதல்நிலை தொழில் பெயர். சரி, அடுத்தது இந்த முதல்நிலையே திரிந்து போதான். இப்ப எப்படி பால் திரிந்து தயிராகுது, பால் திரிந்து நம்ம பன்னீர் எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் இந்த முதல்நிலையே அப்படியே திரிந்து போகுது. விகுதியே வராது. முதல்நிலை தொழில் பெயர்னா விகுதி வராது, கடைசி பகுதி வராது, முதல் பகுதி மட்டும்தான். இதுல விகுதி பெறாம முதல்நிலை திரிந்து வரும் தொழில் பெயர் எப்படி தெரியும்? கெடு அப்படின்றது முதல் நிலை இல்லையா? கெடு அப்படின்றது முதல்நிலை. இது எப்படி வருமா திரியும் பொழுது? கேடு, சுடு, சூடு இப்படி வந்தது அப்படின்னா இது இந்த முதல் நிலை, அதாவது அந்த பகுதி திரிந்த தொழில் பெயர், முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். அடுத்தது வினையால் அணையும் பெயர். ஒரு வினை முற்று பெயரோட தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர். ரொம்ப சிம்பிள்.
இது தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களிலும் வரும், மூன்று காலங்களிலும் வரும். இப்போ ஒரு கேள்வி கேட்குறாங்கப்பா, தன்மை, முன்னிலை, படர்க்கை இந்த மூன்று இடங்களையும் காட்டக்கூடியது அப்படின்னு சொல்லி கீழே வந்து வினையால் அணையும் பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர் இப்படி கொடுக்குறாங்கன்னா எதை நம்ம மார்க் பண்ணணும்? வினையால் அணையும் பெயர். இவன் மூணு இடத்துலையும் வருவான். ஒரு வினை முற்று அதோட தன்மையை அடைந்து வேற்றுமை உருவை ஏற்கும் இல்லை ஏற்காம வரும், ஏதோ ஒரு பயனிலையை கொண்டு முடியும் அப்படின்னா அது வினையால் அணையும் பெயர். இந்த வினை வந்தவர் அவர்தான். யார் வந்தாரு? அவர்தான் வந்தாரு. யார் வந்தாருன்னு தெரியுதா? தெரியாது. வந்தவர் அவர்தான். பொறுத்தார் பூமி ஆழ்வார். இப்படி வந்ததுன்னா அது வினையால் அணையும் பெயர். சரி, இப்போ இது ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன? இதை வச்சியே ஒரு மார்க்ல வந்து கேட்கலாம், நமக்கு ஒரு மதிப்பெண்ல கேட்கலாம். தொழிற்பெயர், வினையால் அணையும் தொழிற்பெயர். வினை பெயர் தன்மையாகி வினையையே உணர்த்தி வரும், தொழிலையும் கருத்தாவையும் குறி கருத்தாவையே குறிக்கும். இது காலம் காட்டாது, இது காலம் காட்டும் என முன் மூன்று இடங்களிலும் வரும். காலத்தை காட்டும், மூன்று இடத்திற்கும் உரியது இது. இது தொழில் பெயர் படர்க்கைக்கு மட்டுமே உரியது. கேட்பாங்க, படர்க்கைக்கு உரியது எது, மூவிடத்திற்கும் உரியது எது கேட்டாங்கன்னா மார்க் பண்ணணும். படர்க்கைக்கு உரியது தொழில் பெயர், மூவிடத்திற்கும் உரியது வினையால் அணையும் பெயர். ஆக இதை நாம தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு ஒரு மதிப்பெண் ஒன்று ஒன்றுத்துலேயே வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த இயல் ஒண்ணுல இருந்து ஒரு சில கேள்விகளை நம்ம இப்போ பார்க்கலாம். அளபெடுத்தல் என்றால் இப்படி ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க நமக்கு. நீண்டு ஒலித்தல், குறுகி ஒலித்தல், அளவாக ஒலித்தல், ஒலித்தல். இதுல எது வந்து விடை, சரியான விடை எது? அளபெடுத்தல்னா குறுகி ஒலிக்குமா, இல்ல நீண்டு ஒலிக்குமா, இல்ல அளவா ஒலிக்குமா? என்னது? இவ்வளோ நேரம்லாம் இதுக்கு எடுக்கக்கூடாது, உடனே வந்துடணும். நீண்டு ஒலித்தல். அளபெடுத்தல் அப்படின்னாலே நீண்டு ஒலித்தல் அப்படின்னு பொருள். நசையி, நசையி அப்படின்னா என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நசையினா விருப்பம், நசைனா விருப்பம். அதை சொல்ல விரும்பி அப்படின்றத மாத்தக்கூடியதுதான் ஈ அப்படின்னு நம்ம சேர்க்கும் பொழுது விரும்பி அப்படின்ற பொருள் வரும். ஆக நசையி அப்படின்னா விரும்பி. வெறும் நசைனா விருப்பம், நசையி அப்படின்னு சேர்க்கும் பொழுது விரும்பி அப்படின்றது பொருள். ஆக நசையினா விரும்பி. நடத்தல் என்பதன் விகுதி என்ன? இதனுடைய விகுதி என்ன? நம்ம அந்த பாக்ஸ் பார்த்தோம் இல்லையா, தொழில் பெயர்ல வினையடி விகுதி பார்த்தோம் இல்லையா? இதுல நடத்தல், இதுல வினையடி எது? நட முதல்ல வர்றது. விகுதின்றது கடைசியா வர்றது. எது கடைசியா வர்றது? தல். அப்போ இங்க விகுதின்னு கேட்டாங்கன்னா என்ன நம்ம மார்க் பண்ணணும்? தல்.
ஆளல் என்பதில் ஆள் என்பது எதை குறிக்கும்? இதுவும் இதுவும் அந்த அட்டவணையிலேயே இருக்கு. ஆள் கூட்டல் ஆள் அப்படின்றது பகுதி வினையடி, அல் அப்படின்றது விகுதி கடைசியில வர்றது. ஆக இந்த ஆள் அப்படின்றது என்னது? வினையடியா விகுதியா? வினையடி. அடுத்தது மூவிடத்திற்கும் உரியது எது? தொழிற்பெயரா, வினையால் அணையும் பெயரா, உரிச்சொல் தொடரா, இல்ல இது எல்லாத்துக்கும் பொதுவா வரதா? இப்பதான் நம்ம நடத்தும் பொழுது அட்டவணைய கவனமா பார்த்துக்கணும்னு சொன்னேன். இங்க பாருங்க, இந்த அட்டவணையில வருதா தொழில் பெயர், வினையால் அணையும் பெயர், இதுக்குரிய அட்டவணையில என்ன இருக்கு பாருங்க. மூவிடத்திற்கும் உரியது தன்மை, முன்னிலை, படர்க்கை, இந்த மூணு இடத்திற்கும் உரியது எது? வினையால் அணையும் பெயரா தொழிற்பெயரா? வினையால் அணையும் பெயர். அப்போ தொழிற்பெயர் படர்க்கைக்கு மட்டும்தான் உரியது. பார்க்கலாமா? இங்க மூவிடத்திற்கும் உரியது. அப்ப என்னது? வினையால் அணையும் பெயர். படர்க்கைக்கு உரியது எது? அப்போ தொழில் பெயர். ஈஸியா ஒரு மதிப்பெண் நமக்கு கிடைச்சிருதா? தொழிலை செய்யும் கருத்தாவை குறிப்பது வினையால் அணையும் பெயர். இதுக்கு நான் ஆப்ஷன்ஸ்லாம் எதுவுமே கொடுக்கல. வேற ஏதாவது ஆப்ஷன்ஸ் கேட்டிருந்தாங்கன்னா நம்ம இது சரியா வந்து மார்க் பண்ண தெரியணும். தொழிலை செய்யக்கூடிய அந்த கருத்தாவை, யார் அந்த தொழிலை செஞ்சாங்க அப்படின்றத குறிக்கக்கூடியது வினையால் அணையும் பெயர். ஓ உதல் வேண்டும், உரார்க்கு உரு நோய், நல்ல படாபறை. இது என்ன அளபடை? செய்யுளிசை அளபடை. இதே மாதிரி சொ சொல்லிசை அளபடைக்கு உதாரணங்களை கொடுத்து இது என்னதுன்னு கேட்கலாம். இல்ல சொல்லிசை அளபடைக்கான உதாரணம் என்ன அப்படின்றது நமக்கு மாத்தி கேட்கலாம். ஆக இது எல்லாமே நம்ம தரவு பண்ணிட்டோம்னா பார்த்த உடனே இதுக்கு இதுதான் பதில் அப்படின்றது தெளிவா நமக்கு புரியும். ஒரு முதல்ல எடுத்த உடனே உங்களுக்கு தெளிவான பதில் இருந்தது அப்படின்னா கூட கொஞ்சம் நிதானமா நம்ம அதை யோசிச்சு பார்த்து சரிதானா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணினா அதுக்கப்புறமா தான் நம்ம மார்க் பண்ணணும். சரியா? இத்தோட இந்த இயல் ஒண்ணு வந்து நம்ம முடிக்கிறோம். இது ஆறு இயலும் நம்ம தொடர்ந்து பார்த்த பின்னாடி எதெல்லாம் முக்கியமான கேள்வி, எதெல்லாம் வந்து எக்ஸாம்க்கு வந்து எதெல்லாம் கேட்பாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம தொடர்ந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் முதல்ல ஷேர் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் இலக்கணம் தெரியல படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.